நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். அதுவும் மல்லி செடிக்கான ஃபர்டிலைசர். நம்ம ஆசை ஆசையாக ஒரு செடியை வாங்கி அதை வளர்த்து அதில் பூக்கள் நிறைய பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அதே செடியில் ஒரு வாட்டமாக செடி இருந்து அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப டல்லாகி பூக்களே இல்லைன்னா அது ஒரு வருத்தம். ஸோ ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லைங்களா? இந்த ஃபர்டிலைசர் நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செடிங்கள்லாம் நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி இலைகளெல்லாம் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். கண்ணுக்கு எதிர்க்க பார்க்கலாம், நிறைய துளிர்கள் எடுக்கும். அதே மாதிரி மொட்டுக்களும் நிறைய வைக்கும். இந்த மாதிரி பல வெரைட்டி இந்த ஃபர்டிலைசரில் இருக்குதுங்க. அப்படி என்ன ஃபர்டிலைசர்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒன்றுமே இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு தான் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டிலில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பிக்கங்க. ரொப்பிட்டு நம்ம தோட்டத்தை சுற்றி களை செடிகள் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த களை செடிகளில் முக்கியமானது புல். அந்த புல் வந்துட்டு எப்போவுமே வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த புல்லெல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்தது கற்பூரவல்லி இலை இருக்குது இல்லைங்களா, ஓமவல்லி சொல்லுவாங்க. இந்த சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. அந்த இலையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்த இலை நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடாதோட இலை. ஆடாதோட இலைனா ஆடு மாடெல்லாம் சாப்பிடாது, ஆனால் நம்மளுக்கு தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த கோல்டு டைமில் அந்த ஒரு இலையை எடுத்து ஒரு சின்ன கஷாயம் போட்டு குடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு அப்படியே விட்டுரும். அவ்வளோ கசப்பு, சரிங்களா? அந்த இலை நம்ம எடுத்திருக்கோம், ஒரு 4லேருந்து 5 இலை. அடுத்தது வந்துட்டு வேப்பலை எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இதை எல்லாமே சேர்த்து ஒரு 10 நாள் தண்ணியில் ஊற வச்சுருங்க. நல்ல ஒரு டைரக்டு சன்லைட்லேயே வச்சு விடுங்க. 10 நாள் கூட வச்சு விட்டுருங்க, ஒன்றுமே ஆகாது. டைட்டாக மூடி மட்டும் விட்டுருங்க, கொசு போய் முட்டையிட்டுறக்கூடாது. ஸோ இதை வந்துட்டு நல்லா டைரக்டு சன்லைட்டில் ஒரு 10 நாள் விட்டுட்டு 10வது நாள் வந்துட்டு நம்ம தோட்டத்தில் அதை யூஸ் பண்ணியாச்சு. எப்படின்னா, இப்போ நீங்கள் 1 லிட்டர் இதை ரெடி பண்ணுறீங்கன்னா 3 மடங்கு தண்ணி கலந்துக்கங்க. அது ஏற்கனவே தண்ணியாக தான் இருக்கும். இன்னும் நம்ம அதை டைல்யூட் தான் பண்ணணுமே தவிர டைரெக்டாக கொடுத்துடக்கூடாது. ஸோ 3 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. இதில் மெயினாக என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீஷியம் சத்து இருக்குது, போரான் சத்து இருக்குது, அடுத்தது வந்துட்டு கால்சியம் சத்து இருக்குது, சல்ஃபர் இருக்குது, அடுத்தது வந்துட்டு நைட்ரஜன் இருக்குது. முக்கியமாக எல்லா களைச்செடிகளையும் வச்சு நம்ம ரெடி பண்ண இந்த ஃபர்டிலைசரில் இத்தனை சத்துக்கள் இருக்குது. நிறைய துளிர் எடுக்கும், அதே மாதிரி நிறைய மொட்டுக்களும் வைக்கும். எல்லா செடியுமே நம்ம சேர்த்துருக்க எல்லா செடியுமே பயங்கர கசப்பு உள்ளது. அதனால் நீங்கள் இதை வடிகட்டிட்டு ஸ்ப்ரேயர் பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே கூட இலை மேலே தண்டு பகுதியில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பூச்சி எதுவுமே அண்டாது. இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக கொடுத்து விடலாம். ஈவினிங் டைமில் மட்டும்தாங்க கொடுக்கணும், பகலில் கொடுக்காதீங்க. எந்த ஃபர்டிலைசருமே பகலில் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் எல்லாமே இவாப்ரேட் ஆகிடும், உங்களுக்கு யூஸே இருக்காது. ஈவினிங் டைமில் வெயில் தாழ்ந்த பிறகு ஃபர்டிலைசர் கொடுத்து பாருங்கள், செடியும் பசுமையாக இருக்கும், நம்மளுக்கு நிறைய ஈல்டிங்கும் கிடைக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Happy gardening.